ஒரு 3-4 மாதமே எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு மாதிரியே இருந்தது. சாப்பிட்டதுலேருந்து நல்லா மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது சார்.
மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கா? நல்லா இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது மருந்து?
ஆ ஆ நல்லா இருக்குது சார். நான் ஒரு 3 நாள் 3 நேரம் தான் சார் போட்டிருக்கேன்.
3 நேரத்துல ரிசல்ட் நல்லா சூப்பர் சார். சரிங்க சார், சரிங்க சார். இல்லை, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் குறைக்கிறது ரொம்ப முக்கியம் அது.
நல்லா. ஆமாம் ஆமாம், ஸ்ட்ரெஸ்ஸு இன்னுமே இப்போ ஒரு 3-4 மாதம் இருந்ததுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் sir.
Okay, super super super.
ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நோய் நொடியில் இருக்கக்கூடியவங்க இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாவாங்க. முக்கியமாக இந்த ஆண்மை குறைவுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சார் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பேச்சுக்கு சொல்கிறது இல்லை, இதுக்கு வந்து சயின்டிஃபிக்கான ஒரு ரீசனும் இருக்குது. அது என்ன அப்படி ஒரு பெரிய ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்கள் உடம்புல கார்டிசோல் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இது ப்ரொடியூஸ் ஆகும்போது என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, அது டெஸ்டோஸ்ட்ரானை ப்ரொடியூஸ் பண்ண விடாது. அதிகமான டெஸ்டோஸ்ட்ரான் ப்ரொடியூஸ் ஆகலை அப்படின்னாக்கா நீங்கள் அடுத்து உங்களுடைய ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் எதுவுமே வந்து சரியாக நடக்காது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஆண்மை குறைவுக்கும் நேரடியான தொடர்பே இருக்குது. 5 வருஷம் குழந்தை இல்லை, 6 வருஷம் குழந்தை இல்லை, 10 வருஷம் குழந்தை இல்லை, இப்படி வர்றவங்களுக்கு இயற்கையான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா அவங்க ஃபேமிலி சர்க்கிள்ஸு எங்கே போனாலும் அவங்கள ஒரு மாதிரி பேசுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் சொன்னார், சார் என்னுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் எதுக்குமே என்னால் போகக்கூட முடியல, 15 வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவங்களுக்குலாம் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹாப்பி கப்பிள்ஸ் பவுடர் வந்து ஒருத்தர் சாப்பிட்டு ஒரு 3 நேரம் தான் சாப்பிட்டுருந்தாரு. சார் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிருச்சு. அவர் ஃபஸ்ட்டு பேசும்போது பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பேசினார். சரிங்களா? ஸோ ரொம்ப நேரடியான தொடர்பு வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஆண்மைக்கும் ஆண்மை குறைவுக்கும் உண்டு. ஸோ அதனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடியது குறைஞ்சது வாக்கிங் போங்க. முக்கியமாக காலை நேரத்தில் ஒரு 6 மணி அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் வந்து நீங்கள் வாக்கிங் போக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சியும் செய்ய முடியல அப்படின்னாக்கா மூச்சு பயிற்சி. ஃபார் எக்ஸாம்பிள் 6 செகண்ட் உள்ளே இழுத்து ஹோல்டு, 6 செகண்ட் ஹோல்டு இப்படி சொல்லி ஒரு 6 செகண்ட் வெளியில் விடுங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு உள்ள வந்து அதிகமான ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். உங்கள் பிரெயின் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் குறையும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து மூலிகைகளில் அருமையான தீர்வு இருக்குது. அதே மாதிரி சில உடற்பயிற்சி மூலமாகவோ மூச்சு பயிற்சி மூலமாகவோ நடைப்பயிற்சி பண்ணுறதுனாலையோ உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிக அளவில் நிச்சயமாக குறையும். சரிங்களா? ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா உங்களுடைய ஆண்மை வந்து முழுமையடையும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன்.